வணக்கம் புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவிற்கும் தொடர்பு அவர் பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் வலியுறுத்தல் காலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களின் கண்ணாடிகளை சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு வகையில் ஏடிஎம் சோரப்பட்ட அரசு பள்ளி மாணவர்களின் புதிய படைப்பு அரசு மருத்துவமனைக்கும் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் அப்போதைய அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவுக்கு தொடர்பு இருப்பதால் அவரது பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் வலியுறுத்தியுள்ளார் காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக அப்போதைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் அளித்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர் இதனையடுத்து நான்காண்டுகளுக்கு பிறகு தற்பொழுதுதான் இரண்டு சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர் உட்பட ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர் ஆனால் இந்த ஊழல் முறைகேட்டில் அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணாராவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது எனவே அவர் வகிக்கும் புதுச்சேரி அரசுக்கான டெல்லி மேலிட சிறப்பு பிரதிநிதி என்கிற பதவி பறித்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார் இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்து வரும் நான்கு மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் சிறப்பு வாக்காளர் பணி நடைபெற்று வருகிறது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஆட்சி மாற்றத்திற்காக புதுச்சேரி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டனர் இதை உணர்ந்த பாஜக வரும் தேர்தலில் குளறுபடை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வட மாநிலங்களில் எப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றதோ அதேபோன்று தமிழகம் புதுச்சேரியில் வாக்கு திருட்டு சம்பவத்தை அரங்கேற்ற தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கைகோர்த்துக் கொண்டு களமிறங்க உள்ளதாக குற்றம் சாட்டினார் இந்திய நாட்டினுடைய தேர்தல் துறையினுடைய தோல்வியை காட்டுகின்ற ஏமாற்றத்தை காட்டுகின்ற நிகழ்வாக இன்றைய தினம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பல இடங்களிலே இருக்கின்ற வாக்குகளை நீக்குவது புதிய வாக்காளர்களை இல்லாத வாக்காளர்களை சேர்ப்பது என்பது இந்த தேர்தல் துறையை சார்ந்த வேலையாக இன்றைய தினம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இரண்டு தினங்களுக்கு முன்பாக பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணியை ஹரியானா மாநில தேர்தல் ஹோட்டல் லிஸ்டிலே சேர்த்திருக்கின்றார்கள் ஏறக்குரிய இருபது இடங்களிலே அங்கு வாக்குகள் போடக்கூடிய அளவிலே அவர்களுடைய பணத்தை வைத்து அந்த ஹோட்டல் லிஸ்டை தயார் செய்திருக்கின்றார் அது மட்டுமல்ல இது போன்ற நிறுவனத்தின் மூலமாக அதாவது இன்ஸ்டிடியூஷனல் ஒர்க் என்று சொல்லக்கூடிய ஒரு தனிநபர் இல்லாமல் ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலமாக வாக்குகளை திருடக்கூடிய பணியை பிஜேபி அரசாங்கம் இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கிறது இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு பெருமையை போற்றும் வகையில் விளிநூர் காவல்நிலைய அதிகாரிகள் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் பாடலை பாடி தேசப்பற்றை நினைவு கூர்ந்தனர் நமது இந்திய தேசத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூறுவது போல் இந்திய தேசத்தின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடல் ஏற்றப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகளை கடந்ததை கொண்டாடும் வகையில் வந்தே மாதரம் பாடலின் வரலாற்றை போற்றும் வகையில் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தின் எதிரே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வட்ட ஆய்வாளர் கலைசெல்வன் வில்லியனூர் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி மற்றும் உதவி ஆய்வாளர் திருமுருகன் மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நள்ளினி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வில்லியனூர் அரசு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை பாடி தேசப்பற்று ஒற்றுமை பெருமை ஆகியவற்றை நினைவு கூர்ந்து பள்ளி மாணவர்களுடன் காவல்துறை அதிகாரிகளும் வந்தே மாதரம் பாடலை பாடி மகிழ்ந்தனர் அதனைத் தொடர்ந்து கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் மாணவர்களுக்கு வந்தே மாதரம் பாடலை பற்றிய வரலாற்றை எடுத்துக் கூறி கல்வி எந்த அளவிற்கு முக்கியமாக கருதப்படுகிறதோ அதைவிட ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார் நிகழ்ச்சியில் வில்லியனூர் காவல் நிலைய காவலர்கள் மகளிர் காவல் நிலைய காவலர்கள் குற்றப்பிரிவு காவலர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் இத உருவாக்கப்பட்டது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா நம்ம போராட்டத்தின் போது நம்ம சுதந்திர போராட்டத்தின் போது எல்லாரும் ஒரு ஒற்றுக்காக அவங்களுடைய நினைவு நம்ம இதை வந்து நம்ம இந்திய நாட்டின் ஒற்றுமைக்காகவும் இதை வந்து நம்ம நிலை நிறுத்தணுன்றதுக்காக தான் இதை வந்து நாம கொண்டாடுறோம் கொண்டது புரியுதுங்களா திருதாதனுடைய இது என்னங்கிறது இதுக்காக தான் இன்னைக்கு நாம ரெகுலராக அங்க கூட்டிருக்காங்க மேல கூட்டு ஏதோ சில இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க ஸோ நாம எல்லா மொழிகள் இருக்கலாம் எல்லாமே இருக்கும் இருந்தாலும் நம்ம இந்தியான்றது ஒரே ஒரு நாடு புரியுதா அப்ப அந்த நாடு ஒரே ஒரு நாடா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தொடர்ந்து புரியுதா தயவு செய்து நான் கேட்டுக்கிட்டு உங்ககிட்ட

வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட குட்டவாப்பு தேர்வை சேர்ந்தவர் சாதிக் பாஷா இவர் கடந்த ஐந்தாம் தேதி இரவு தனது வீட்டு வாயில் முன்பு பஜாஜ் ஆட்டோவை நிறுத்தி வைத்துவிட்டு தூங்கச் சென்றுள்ளார் பதினொன்று முப்பது மணியளவில் வெளியில் கண்ணாடி உடையும் சத்தம் கேட்டு எழுந்து வந்து பார்த்தபோது மது போதை தலைக்கேறிய நிலையில் இருந்த மூன்று வாலிபர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் ஆட்டோவை உடைத்துள்ளனர் இதுகுறித்து சாதிக் பாஷா கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து சென்றுள்ளனர் இதேபோன்று பக்கத்து தெருவான மோர்சார் தெருவில் நின்றிருந்த கார் மற்றும் இருசக்கர வாகனங்களின் கண்ணாடிகளை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர் இதுகுறித்து கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் சாதிக் பாஷா கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட கோட்டக்குப்பம் காவல்துறையினர் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முகமது ஆசிப் மற்றும் இவரது நண்பர்களான புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியை சேர்ந்த இருபது வயதான கிருபா சங்கர் ஆகிய இரு வாலிபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் தலைமறைவாக உள்ள கோட்டக்குப்பம் பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான தினேஷ் என்பவரை தேடி வருகின்றனர் மேலும் மூன்று வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து தெருக்களின் ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை பயங்கர ஆயுதங்களை கொண்டு கண்ணாடிகளை உடைக்கும் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது சோரப்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்ற அயோடின் குறைபாடு குறித்த விழிப்புணர்வு கோலப் போட்டியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலவழித்துறை மற்றும் தேசிய அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு திட்டம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒராம் நாள் உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது அதன் தொடர்ச்சியாக சோரப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு அயோடின் சத்து குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினம் என்ற தலைப்பில் கோலக்கோட்டை நடைபெற்றது இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உப்பு மற்றும் களர் கோளமாவுகளை பயன்படுத்தி அறிவியல் தொடர்பான ஓவியங்கள் பழங்கள் காய்கறிகள் மீன் வகைகள் ஐயோடி நிறைந்த உணவுப் பொருட்கள் மற்றும் பல்வேறு ஓவியங்களை வரைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கவுரவிக்கப்பட்டனர் நிகழ்ச்சியின் இறுதியில் மருத்துவர் குணசீலன் அயோடின் சத்து குறைபாட்டினால் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் மற்றும் ஐயோடி நிறைந்த உணவு பொருட்கள் பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு உரையாற்றினார் இதில் ஏராளமான ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் என திரளாக கலந்து கொண்டனர். எட்டாவது ஊதியக்குழு வரம்பு குறிப்பில் ஓய்வூதியர்கள் நலன்கள் குறித்து குறிப்பிடாமல் மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் வரம்பு குறிப்பை திரும்ப பெறுவதுடன் அதை வெளியிடக் கோரியும் புதுச்சேரி ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மத்திய அமைச்சரவை கடந்த அக்டோபர் மாதம் எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்த ஒப்புதல் அளித்து அரசிதழிலும் வெளியிட்டுள்ளது ஆனால் மத்திய அரசு மேற்கொண்ட எட்டாவது ஊதிய குழுவிற்கான வரம்பு குறிப்பில் ஓய்வூதியர்களுடைய நலன்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் அதில் எந்தவித குறிப்பும் செய்யாமல் மறைமுகமாக ஓய்வூதியர்களுக்கு எதிராக இருப்பதாகவும் அதனால் அந்த வரம்பு குறிப்பை திரும்ப பெற்று ஓய்வூதியர்களுக்கிடையே பாரபட்சம் காட்டாமல் அனைத்து ஓய்வூதியர்களும் அனைத்து சலுகைகளையும் சமமாக பெறும் வகையில் குறிப்பை மீண்டும் மாற்றி அமைத்து வெளியிட வேண்டுமென்று புதுச்சேரி ஓய்வூதியர் சங்கத்தினர் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் மறைமலை அடிகள் சாலை சுதேசி பஞ்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர் ஜிபாத் ஜிந்தாபாத் ஜிந்த நாங்கள் தயார் இல்லை தயார் இல்லை தயார் இல்லை எமர் நாங்கள் தயார் இல்லை அறுபத்தைந்து லட்சம் பேரை ஸ்ரீ கோகிலாம்பிகை சம்மேதீ திருகாமேஸ்வரர் ஆலயம் மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு நூற்று முப்பத்தி ஆறாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர் புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருகாமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது பௌர்ணமி நாளில் மாட வீதியை பவுர்ணமி விழா குழுவினர் நூற்று முப்பத்தி ஆறாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர் பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது இதில் பங்கேற்கும் பலர் திருமணம் குழந்தை வரம் சுகப்பிரசவம் கல்வி வேலைவாய்ப்பு குடும்ப பிரச்சினை தீர கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர் அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர் இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார் செம்மனேரி பரமநாதன் சிவகுமார் ஆறுமுகம் திருஞான சம்பந்தம் மணிகண்டன் இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன் சித்தி பிரகதீஷ் அன்பு குருபாலன் எழில் சிவா வினோத் பிரசன்னா ஜெயவேல் சதீஷ் தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழுவினர் செய்திருந்தனர் அனைவருக்கும் ஏடிஎம் என்ற வகையில் ஏடிஎம் கார்டு இல்லாமல் எழுத்தறிவு இல்லாதவர்களும் பயன்படுத்தும் வகையில் மாதிரி ஏடிஎம் உருவாக்கி அதை பயன்படுத்தும் விதத்தை மாணவிகள் நடித்து காட்டி விக்ஷித் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி சோரப்பட்டு அரசு பள்ளியில் ஏடிஎம் கார்டு இல்லாமல் படிப்பறிவு இல்லாத மக்களும் பயன்படுத்தும் வகையில் மாதிரி ஏடிஎம் உருவாக்கி அசத்தினர் தற்பொழுது நாடு முழுவதும் உள்ள ஏடிஎம் இயந்திரங்கள் ஸ்கிம்மிங் மற்றும் குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது இந்த ஏடிஎம் இயந்திரத்தை எழுத்தறிவில்லாதவர்கள் பணம் வரவு வைப்பது மற்றும் எடுப்பது போன்ற செயல்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர் அந்த வகையில் எழுத்தறிவில்லாதவர்களும் ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்தும் வகையில் மேம்படுத்தப்பட்ட ஏடிஎம் மாதிரி இயந்திரத்தை புதுச்சேரி சோரப்பட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் உருவாக்கியுள்ளனர் மேலும் இந்த இயந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் அவர்கள் தத்ரூபமாக நடித்தும் காட்டினர் மாணவிகள் உருவாக்கிய ஏடிஎம் ஏடிஎம் கார்டு இல்லாமல் ஒருவர் ஏடிஎம் மிஷினை பார்க்கும் பொழுது அவரை கருவிழி மூலம் அடையாளம் காணப்பட்டு ரோபோட்டிக் குரல் தொடர்பு மூலம் வரவேற்கிறது மேலும் கட்டை விரல் ரேகையை பதிவு செய்யும் பொழுது பயனாளரின் வங்கி கணக்கு எண் மற்றும் மொபைல் எண் ஆகியவற்றை கூறுகிறது தொடர்ந்து திரும்ப பெறுதல் இருப்பு அல்லது வைப்பு போன்ற பரிவர்த்தனைகளுக்கான எளிய முறையையும் ரோபோட்டிக் குரல் மூலம் வழங்கி தேவையான பண பரிவர்த்தனையையும் பூர்த்தி செய்கிறது இதனால் பெண்கள் அல்லது கையொப்புகள் போன்ற எழுத்தறிவு சார்ந்த அங்கீகார முறைகளின் தேவையை நீக்குகிறது பாதுகாப்பான பரிவர்த்தனைகள் உறுதிப்படுத்துகிறது மேம்பட்ட ஏடிஎம் அமைப்பு அதிநவீன பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை ரோபோட்டிக் குரல் தொடர்புடன் இணைத்து பாதுகாப்பான வசதியான மற்றும் திறமையான பரிவர்த்தனை அனுபவத்தை வழங்குகிறது இதனால் பயனர்கள் பாதுகாப்பாகவும் பரிவர்த்தனைகளை செய்ய அனுமதிக்கிறது அதன் மேம்பட்ட பயோமெட்ரிக் தொழில்நுட்பம் மற்றும் பயனர் நட்பு வங்கிகள் நிதி நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது யூஸ் ரொம்ப அவங்க வந்து போய் ரொம்ப டைமும் வந்து இதா அவங்க நிறைய ஒர்க் வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்குது அதனால அவங்க விக்சித் இந்த ப்ராஜெக்ட் எங்க வந்து ஸ்கூலுக்கு வந்தது அத வச்சு நாங்க இது வந்து ஆத்ம நிர்பார் பாரத் அந்த தலைப்புல வந்து இந்த ப்ராஜெக்ட் நாங்க வந்து செஞ்சோம் இது வந்து படிக்காத மக்கள் வந்து அவங்க கண்ணை வச்சியும் கை ரயை வச்சியும் காத்து எடுக்குற மாதிரி நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணலாம் நாங்கள் இந்த எயிட்டீன் ப்ராஜெக்ட் வந்து விக்ஷ் பாரத் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் பண்ணது இந்த விக்ஷ் பாரத் பிண்டத்தான்றது வந்து நேஷன் வைடு இனோவேட்டிவ் ப்ரோக்ராம் கண்டக்டட் ஃபார் ஃபோர் ஸ்டூடெண்ட் சிக்ஸ் டூ ட்வெல்த் ஸ்டாண்டர்ட் ஸோ இட் வாஸ் லான் பை அவர் ஹானரபிள் எஜுகேஷன் மினிஸ்டர் ஸ்ரீ தர்மேந்திர பிரதான் இந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லாமே வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணாங்க ஸோ இந்த ப்ராஜெக்ட் எதுக்கோசம் பண்ணாங்கனாக்கா அவங்க அவங்களோட லெவலில் வந்து அவங்க இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க என்னென்னா அவங்களுடைய தாட்டி அவங்களுடைய படிக்க அவங்க வீட்டில் இருக்க படித்தால எல்லாரும் ஒட்டி வந்து ஏடிஎம் யூஸ் பண்ணுற தெரியாமல் தவிர்த்துட்டு இருக்காங்க கண்டுபிடிச்சிருக்காங்க தரமற்ற சாலைகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் கூடப்பாக்கம் பாலம் முதல் கோனேரிக்குப்பம் வரையிலான தார் சாலை போடப்பட்டு சரியாக மூன்று மாதங்கள் தான் ஆகிறது ஆனால் தற்பொழுது அன்றாடம் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை தரமற்ற சாலையாக கற்கள் பெயர்ந்து சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் சறுக்கி விழும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது எனவே துறை அதிகாரிகள் இதனை உடனடியாக பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சாலையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் கோரிக்கை புதுச்சேரியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு பாப்கோ நிறுவனம் தொடங்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து காய்கறி அங்காடி மருந்தகம் பெட்ரோல் பங்குகள் மதுக்கடைகள் நடத்தப்பட்டு அதில் அதிக வரவேற்பு கிடைத்தது இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட போது இருபத்தி மூன்று ஊழியர்கள் இருந்தனர் தொடர்ந்து ஆட்கள் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது எழுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்தனர் அளவுக்கு அதிகமாக பணியாட்கள் நியமனம் நிர்வாக சீர்கேடு காரணமாக பாப்கோன் நிறுவனம் நஷ்டத்திற்கு சென்றது இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாப்ஸ்கோ நிறுவனம் முற்றிலும் மூடப்பட்டது இந்த நிறுவனத்தில் இயக்கப்பட்டு வந்த பல புதிய வாகனங்கள் தட்டாஞ்சாவடியில் உள்ள பாப்கோ அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன இந்த வாகனங்கள் ஒரே இடத்தில் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் புழுதி படிந்து துருப்பிடித்து வீணாகி வருகின்றன அதில் சில வாகனங்கள் இனி எதற்குமே உபயோகிக்க முடியாத நிலையில் பொருளாக உள்ளது இதனை சுற்றி செடி கொடிகள் முளைந்து நிற்பதுடன் விஷப்பூச்சிகள் கூடாரமாக மாறி வருகிறது ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அந்த வழியாக சென்று வருகின்றனா் ஆனால் இதனை யாரும் கண்டுகொள்ளாத நிலை உள்ளது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிறுவனத்திற்கு நிதி ஒதுக்கி மீண்டும் அதனை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் இல்லையென்றால் பயன்படுத்தப்பட முடியாத வாகனங்களை ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளில் அரிசியை அன்னமாக மாற்றி சிவலிங்கத்தின் மேல் வைத்து அண்ணாபிஷேகம் செய்தால் ஆண்டு முழுவதும் உணவு பஞ்சம் இல்லாமல் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம் அந்த வகையில் இந்த வருட ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் புதுச்சேரி கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துளுக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அண்ணாபிஷேகம் நடைபெற்றது தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய்கறி அன்னம் உள்ளிட்ட பலவிதமான அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய்கறிகள் கனிகள் அண்ணம் உள்ளிட்ட பல விதங்களில் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது இந்த அபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர் ம் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் துவக்கி வைத்தார் புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணபதி செட்டிக்குளம் வள்ளலார் நகர் முதல் குறுக்கு தேரு விரிவு மற்றும் வெங்கடேசன் கவுண்டர் வீதியில் பனிரெண்டு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் செலவில் டபிள்யூ சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் சுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார் விழாவில் கணபதி செட்டிக்குளம் கிராம பஞ்சாயத்தார் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள் பொறுப்பாளர்கள் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் சட்டமன்ற உறுப்பினரோடு இணைந்து பணிகளை துவக்கி வைத்தனர் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திமுக அரசை கண்டித்து திண்டிவனத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் ஈடுபட்டனர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோவையில் கல்லூரி மாணவிக்கு நிகழ்ந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக திமுக அரசை கண்டித்து கொட்டும் மழையில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மகளிரணி தலைவி செல்வி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது முன்னதாக ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய தலைவர் கலை நிதியா வரவேற்றார் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிரணி மாநில செயற்குழு உறுப்பினர் லலிதா பழனி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்தார் ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம் மாநில செயலாளர் முரளி ரகுராவன் மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் தினேஷ்குமார் முன்னாள் மாவட்ட பொது செயலாளர் எத்திராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டன உரையாற்றினர் நிகழ்ச்சியில் மாவட்ட துணை தலைவர் மணிபாலன் மாவட்ட பொருளாளர் பிரேம் மாவட்ட செயலாளர் முருகப்பெருமாள் செந்தில் வழக்கறிஞர் பிரிவு முன்னாள் மாநில செயலாளர் செந்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராதிகா மாவட்ட துணைத் தலைவர் விஜயலட்சுமி மாவட்ட அலுவலக செயலாளர் பிரபாகரன் மயிலம் தொகுதி இணை அமைப்பாளர் சண்முகம் வானூர் தொகுதி இணை அமைப்பாளர் கோதண்டபாணி மாவட்ட பிரிவு தலைவர்கள் ஐயப்பன் தர்மன் குப்பன் முருகன் ராமச்சந்திரன் செந்தில் விநாயகம் கார்த்திகேயன் மணிகண்டன் சந்திரன் வேலு சுரேஷ் ராஜா முருகன் மோதி ஓபிசி அணி முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துலட்சுமி மண்டல தலைவர்கள் கதிரவன் சண்முகம் பிரசன்னா லதா மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் சிவரஞ்சினி மகளிரணி மாவட்ட பொதுச் செயலாளர் பூங்கொடி மகளிரணி தலைவர் பரமேஸ்வரி மாவட்ட மகளிரணி பொருளாளர் சாவித்ரி மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் ராதிகா ஒன்றிய மகளிரணி தலைவர்கள் சித்ரா உஷா புவனேஸ்வரி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் மேற்கு ஒன்றியத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை அதிமுக மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புளியனூர் விஜயத் பார்வையிட்டார் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமம் ரெட்டனை ஆகிய பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கீட்டு படிவங்களை பழக்கினர் இப்பணிகளை அதிமுக மயில மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் பார்வையிட்டார் இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகளின் சார்பாணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவிற்கும் தொடர்பு அவர் பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் வலியுறுத்தல் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களின் கண்ணாடிகளை உரைத்த வாலிபர்கள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பு எழுத்தறிவில்லாதவர்களும் பயன்படுத்தும் வகையில் சோரப்பட்ட அரசு பள்ளி மாணவர்களின் புதிய படைப்பு இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது உங்களிருந்து விடைபெறுவது ஜானகி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும் நன்றி வணக்கம்